குட்டியோ சுத்தமான தங்க குட்டியோ, ஈரோடு கடல் கேட்டு இடுப்பு மேல ஏத்திக்கணே, ஈரோடு இடுப்பு மேல ஏத்திக்கணே, சீறி வர சின்ன குட்டியோ, சுத்தமான.
அழுங்கிற குலுங்கிற ஒண்ணும் பேச தோணல, அழுங்கிற குலுங்கிற ஒண்ணும் பேச தோணல.
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா உட்காந்து அட இருப்பா.
இவரே ஏப்பா உன்னை நல்லா செய்ய சொல்றாங்களே, நல்லா இருக்க நாரி போயிடும் பரவாயில்லையா?
நான் உட்காந்துட்டுல செய்யி எப்படிமா இதே மாதிரி செய்யறேன்.
எப்படியா
அழுங்கிற குலுங்கிற
மாமா? நானும் இப்படி செஞ்சிருவேன்.
ஏன் தவக்கால் டான்ஸ் பிடிக்கலையா?
மனுஷன் டான்ஸ் ஆடிட்டு வைக்கிறேன், ஏன் இந்த வேலையெல்லாம் பண்றீங்க?
என்ன கால் போடுற டான்ஸ்?
ஒண்ணுது ஃப்ரீயா இருக்கு, அதனால தூக்கி தூக்கி செய்யற.
என்னது பிரியா இருக்குன்னா காசு இல்லாம இருக்குது.
இல்லப்பா, நல்ல ஃப்ரீயா ஓப்பனா செய்யறிய.
எல்லாமே நான் எவ்வளவு செஞ்சு பழக்க.
ஏ பாவடை தூக்க முடியுமா?
சரி வேண்டாமா, ஒரு பொம்பளை பிள்ளை நான் உட்கார செய்ய விரும்பல.
நல்லா இருக்காரு மாமா. அப்புறம் எப்படி செய்யறேங்க?
என்ன கூட உட்காந்து செய்ய வேண்டாம், நீ நல்லா நின்றுக்கிட்டே செய்ய.
நின்று செய்வா.
அப்பத்தான் ஆள் வந்தா ஓடலாம்.
கோடி அருவி கொட்டுதே மேலே, எரிமலத்தை ஒட்டுதே அது முன்னால.
மூடி கண்ட கனவே சுண்ணம் தாண்டி வந்த உறவே
கோடி அருவி கொட்டுதே மேலே, அந்த ஏறி முத்திர முட்டுதே முன்னால.
செண்பகமே செண்பகமே.
நிறுத்தியா?
ஹலோ. ஒரு கொத்துக்கார சுப்பிரமணிய சார்பாக இங்கே அன்பளித்திருக்கிறார்கள். அன்பளித்த நன்றி, வணக்கம்.
இப்ப எதுக்கு இந்த பாட்டு பாடுன?
இல்ல நீ
என்ன அதுக்கு வேணா அந்த பாட்டு பாடு. நீ
இந்த செண்பகமே பாட்டு பால் கறக்கிறது.
உனக்கு மரியாதை இல்லை மாமா.
இப்ப நான் அதே மாதிரி உங்க தலனே தலனே தலனே
ஆமா மாமா.
வாசிக்கடா. ஏன்டா?
ஏய், என்ன நீ இப்ப நரம்பு தழைச்சதுமே வெடுக்கு வெடுக்குன்னு ஆடிட்டு இருக்க?
ஓ, இது ஆடுனா தான் வாசிப்பீங்களா?
என்ன இருக்குதுங்க? இருந்தா தானே ஆடு, ஆடுனா தான் வாசிப்பாங்க.
அப்படியா? உங்க தன்னே நன்னே நானே நன்னே. ஏன்டா
இங்க பாரு, நீ ஆட்டுறதா உனக்கு தெரியல, வெளியில எடுத்து விட்டாட்டு.
நீ இது மாதிரி ஆடலைன்னா விடியற வரைக்கும் நல்லா இங்க பாரு, வாசிக்கவே மாட்டேன்.
உங்க ஏமா ஆட இருத்த வேக்குது இல்ல.
என்ன சக்கையில அவுக்குற? ஐயோ, அப்படிலாம் செய்யாத. ஏய், உனக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அதை நீயா கெடுத்துக்காத.
இப்ப ஆடுனா வாசிப்பீங்களா?
வீடியோ எடுத்துக்க, நல்ல மரியாதை இல்ல.
இல்ல இல்ல, நீ ஆடுனா வாசிப்பீங்களா?
ஆடுனாதான் வாசிப்போம்.
நீ போலன்னு பாக்குறியா?
ஆடுனா வாசிப்பீங்களா? உங்க தன்னே நன்னே நானே. அப்பா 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 அப்பா
என்னண்ணே ஆட்டம் புதுசா இருக்கு.
ஏய், எப்படி இருந்த நீ?
அப்பா அப்பா
அப்படியா?
ஹலோ.
அவா அவா.
அப்பா ஆடுனா வாசிப்பீங்க. உங்க தன்னே நன்னே
என்னையா கிளி கிளி கிளின்னு அடிக்கிற?
அதான் உள்ள ஆடு நானே அடிச்சு.
மணி அடிக்கிறியா? நல்லா அடிக்க போதும், ரொம்ப அடிக்காத, நசுங்கிடும்.
இல்ல இல்ல, என்ன இதுலயே கண்ணா இருக்கிறீங்க, ஒருத்தர் கூட அதை பாதுகாக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க நல்லா இருக்கீங்க, நல்லா பாடுறீங்க. ஏன்னா நாடகம் காத்தவராய நாடகம், கதை ஒரு சிறப்பான கதை.
ஆமா, எங்க குமாரன் வேற இப்பவே கிளம்பி சைடுக்கு வந்துருச்சு, ஆச்சரியமா இருக்கு.
இந்த நாடகத்தை உண்மையாக அன்பளிப்பு நிறைவேற்றிருக்கணும். அதனால உங்க ஊர் உங்க பேர் என்ன பாப்பா?
எனக்கு ஊருதான்.
எனக்கு வந்தது கொடை குடையுது.
எனக்கு அப்படியே உன்னை பார்த்ததுல இருந்து எரி எரின்னு எரியுது.
என்கிட்ட தண்ணி இருக்கிறது ஊத்து.
3 நாளா எரியுது, அணைக்க முடியல.
என்ன சார் அப்படி
வீட்டுல எரியுது பத்திக்கிட்டு.
10 கிட்ட இருந்தா பயிர் சர்வீஸ் போன் பண்ண வேண்டியதானே?
போன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, ஆள் இல்லையா?
சரி, வந்து அடிக்கிறதுக்கு ஆள் வேணும்ல. சரி சரி, உங்க ஊரு உங்க பேர் சொல்லுங்க.
அதனால பேர் சொல்லவா? பேரு சொல்லவா?
அது நியாயமாகுமா?
பேரு சொல்லவா?
அது நியாயமாகுமா? நீதானே
பேரு சொல்லவா நியாயமாகும்.
தங்க மாளிகை, இது தர்ம தேவதை, நீதானே.
மாமா பாட்டு இல்லை, வசனம் தான், பேசாம இருங்க.
உங்க பேர் என்னங்க?
என் பேரு சொல்லவா? என் பேரு நக்குமா.
என்னது?
நக்குமா.
என் பேரு நக்கீரன்.
கை குடியா?
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது, பார்த்தது பார்க்காது, அத்தனை போட்டவனா.
பரவாயில்ல, நீ அப்படியே போட்டுதான் உடம்பு இழிச்சு போய் கிடக்குற.
இப்படி இருக்கிறதா நல்லது, ஓடலாம் கடகடன்னு.
பேரை மாத்திக்கலாங்க. என் பேரு
உங்க பேர் உமா, என் பேரு அச்சா.
என்னது
உங்க பேர் சொல்லுங்க.
அப்படின்னா என்னங்க?
என் பேருமா?
என் பேரு உமான்னு சொன்னேன்.
என் பேரு
என்ன என்னது?
தெரியாதுங்களா உங்களுக்கு?
இதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
எங்க அம்மா நிற மாசம் கர்ப்பம்.
ஐயோ மறுபடியும் கதை விடுறானே.
கர்ப்பமா இருக்கும்போது சுள்ளி விறகு பொறுக்க போயிருந்திருக்குது.
என்ன வரவு?
சுள்ளி விறகுமா
ஐயோ சுத்தமா குறைச்சிட்டாரு.
விறகு பொறுக்கும் போது காலில் முள்ளு தட்டிருச்சு. தச்சோட பாருங்க பாதி முள்ளு உடஞ்சு பாதி முள்ளு உள்ள போயிருச்சு. அப்பத்தான் எங்க அம்மா என்ன பண்ணிருச்சு, மாசமா இருக்கிறதுக்கு எங்க அப்பா கிட்ட போய் தூக்கி காமிச்சிருக்குது காலை பாதத்தை. அப்ப அந்த பாதத்தை காட்டினோன்னு எங்க அப்பா என்ன அப்படி அமுத்திக்கிட்டே வந்தாரு.
எதை அமுத்துனாரு?
பாதத்தம்மா அப்படி அடியில் அமுக்கும் போது தூக்கி காட்டுல அடியில தெரியலையா, அமுத்தும் போது அந்த முள்ளு மேல எங்க அப்பா அப்படி அமுச்சோடனே அதான் அப்படி உடஞ்சிட்டேன்.
அடியில அமுக்குனாரு. அப்படி நல்லா சொல்லி தொலை. ஆமா அடியில. அவரு அங்க அமுக்கும் போது நீ கீழே பிறந்துட்ட.
ஆமாம், அதனால அதான்
பரவாயில்லையே, வேற பேர் எது இருக்குதா?
உண்மையான பேர் கலையரசன் பாப்பா.
வாயில எல்லாரும் உன்னைய சொல்லி கூப்பிடுற மாதிரி நல்ல பேரா சொல்லு பார்க்கலாம்.
என் பேர் கும்பிடுறேன் சாமி.
என்ன சாமி?
கும்பிடுறேன் சாமி.
கும்பிடுற சாமியா?
எங்க என் பேரை கூப்பிடுங்க.
கும்பிடுற சாமி.
நல்லாரு
என் பேர் என்ன தெரியுமா? I love you.
143 என் பேர்.
ஆனா நம்மளே அப்படி பேர் வச்சுட்டு அலைய முடியாது.
ஆமா, உங்க பேர் உண்மையான பேர் உமா, என் உண்மையான பேர் கலையரசன் பாப்பா.
உண்மையான பேர் உமா. ஆமா. அப்படிங்களா?
உங்களை பார்த்தோன்னே எப்படி பண்ண போறேன் காதல் சொல்றேன் கேளுங்க.
காதல் பண்றீங்களா? சொல்லுங்க.
உமா உமா, நான் கட்டியிருக்கிற வஸ்த மாளிகையை பார்,
எங்க இருக்குது? பழனிச்சல சீரு தான் தொங்குது.
அதுதான் நமக்கு மாளிகை. நான் கட்டிருக்கிற வஸ்த மாளிகை பார், உள்ளே சென்று பார்,
சொல்லி சொல்ல. ஐயோ வெறும் பெட்டி பேக்கு மசரு மட்டையா இருக்குது.
உள்ளே சென்று பார், நாலு கீத்தை எடுத்து விட்டுருப்பார்கள்.
ஐயோ ஐயோ பார்க்க முடியல, எல்லாம் அடப்பா நிக்கிறாங்க.
அதனால உங்களை எப்படி நினைச்சிருக்கேன் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
தேர் போலே வரும் பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நீயாடே, பூவாடி வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாடே, காக்கா முன்னே விரிந்த கூந்தல் கன்னத்தின் மேலே கோலமிடே, கைகளையும் கட்டி அணைத்து மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகை நான் கண்ணே, தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான். அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
பொறுக்கி பொறுக்கி
கிண்ணத்தில் இருக்கும் அன்னத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன். உன்னையல்லால் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தில் நானும் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது உன்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன, மணிமாளிகைதான் கண்ணே.
தயக்கம் என்ன, சலனம் என்ன, காணிக்கையாய் கண்ணே.
ஆடி வரும் இந்த நீரோடை அதில் பாத பூஜை செய்து வர ஓடி வரும் இந்த ஓடத்திலே உள்ளம் சேர்ந்து மிதந்து வர மல்லிகை காத்து மஞ்சத்தின் மீது மந்திரம் போட்டு தாராட்டு பள்ளி மலை தேன் கையில் எடுத்து வண்ண இதழ் உன்னை சீராட்ட மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
அன்பே அத்தான்
ஆறுயிரே பொத்தான்.
மாமா, உங்க காதல சொல்லிட்டீங்க, என் காதல சொல்லணும்ல.
ஆமாங்க, சொல்லுங்க.
Hello hello.
Hello hello. மல்லிகை பூவுக்கு கையாலே
மானே தேனே கட்டிப்புடி, மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோல தொட்டுக்கடி, மல்லிகை வாசனை மன்மத ரோசனி, மல்லிகை வாசனை மன்மத ரோசனி, மானே தேனே
மந்திரம் போடுது மந்திரமாகுது, மந்திரம் போடுது மந்திரமாகுது. கட்டிமுடி மாமேதோல தொட்டு கடி
கோடை மேகம் போல
சுகமாகுமடி
ஆசை வேகம் மீற,
இதழ் ஊறுதடி.
காலை வேதம் பாடு
ஆகுமடி
ஆசை மீது
இதழூறுமடி.
உள்ளத்த மேல தள்ள வந்தா,
அம்மம்மா என்ன சொல்வோம்,
உள்ளத்த மேல தள்ள வந்தா,
அம்மம்மா என்ன சொல்வோம்?
காத்தோடு பூவோடு நீரோடு ஆனந்தம் கண்ணில் கண்ணில் விட்டு கொஞ்சிடத்தான். வா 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 வா.
மானே தேனே கட்டிப்புடி மாமே தோழ தொட்டு கடி
லல்லலலா. அன்னம் கூட தோற்கும் நடையா, அக்குள் கூட தோற்கும்,
ஆகுமடி ஆகுமடி
அன்னம் கூட தோற்கும்,
ஆகுமடி
அக்குள் கூட தோற்கும்,
இதழூறுமடி
காதல் வேதம் பாட
ஆகுமடி
மாமே மீது ஆசை
ஊறுதடி.
உள்ளத்தமெல்லாம் தள்ள வந்தா,
அம்மம்மா என்ன சொல்வோம்,
உள்ளத்தமெல்லாம் தள்ள வந்தா,
அம்மம்மா என்ன சொல்வோம்?
ஊரோரோ தேரோடு நீரோடு ஆனந்தம் கண்ணம் கண்ணம் சொன்ன என்னடியோ. வா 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 வா. லல்லலலா லல்லலலா மல்லியோசன மன்மதரோசனை மல்லியோசன மன்மதரோசனை.
மந்திரம் ஓடுது, மந்திரமாகுது, மந்திரம் ஓடுது, மந்திரமாகுது.
லா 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 லா.
ஊர் சார்பாக எங்கள் இருவரை பாராட்டி 50 நன்றி கொடுத்திருக்கிறார்கள். அன்பு பிடித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி. வணக்கம் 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 வணக்கம்.
அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய ஊர் சார்பாக, என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
பவித்திரத்தை சார்ந்த அன்பன் அவர்கள் இந்த பாடலை மீண்டும் ஒருவர் ஒன்ஸ் மோர் கேட்டிருக்கிறார். வந்த பாடலுக்கு நன்றி. வணக்கம் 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 நன்றி வணக்கம். அண்ணே, பொம்பளை பிள்ளை உள்ள போச்சு.
ஆ,
இந்த பிள்ளை போனா போயிட்டு போகுது, நமக்கெல்லாம் பிள்ளையா கிடைக்காது.
எங்க கிடைக்கும்?
அவளோ கல்யாணம் செய்தால் நானோ கண்ணீர் வடித்தேன். அவளோ தாயானால் நானோ தாடி வளர்த்தேன். அவளோ மொத்தத்தில் ஜாலி, அப்படி நான் காலி. என்ன மாதிரி காதல் செய்யாம வந்தவங்களா ஏகப்பட்ட பேர் இருப்பீங்கனே. அதனால மித்த யாரையும் சொல்லல, வேற மாதிரி நினைச்சுக்காதீங்க. இந்த பிள்ளை போனா போயிட்டு போகுது எப்படி தெரியுங்களா? ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தால் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரித்தால் பிரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தால் கலையாதது. ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. ஏழேழு ஜென்மங்கள் நான் உன்னை தேடினேன். மேலாடும் நெருங்காமல் மனவாசல் தனை மூடுவே. உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காகத்தான் கீதாஞ்சலி. ராகங்கள் ஆலாபனை மோகங்கள் ஆராதனை, உடலும் உயிரும் உன் பெயர் சொல்லும். ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. காவேரி கரை சேர கண்ணீர் தாண்டி வரவில்லையோ, ஆசைகள் அலைபாயுது ஆனந்தம் பெறவில்லையோ. வருங்காலெல்லாம் இந்த மலையோசையும் வளையோசைதான் நல்ல மணி மந்திரம்.
நான் தானையா நீலாம்பரி தாலாட்டவா நடுராத்திரி துதியும் லயம் கொண்டது உன் பேர் சொல். ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது. பாசங்களும் மந்திரங்களும் கலைத்தால் தெரியாதது. காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையாதது. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம்.
பணத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி. தங்கத்தால் பிறந்த குணம் சிங்கம் போல வளர்ந்தாலும், தங்கத்தால் பிறந்த குணம் சிங்கம் போல வளர்ந்தாலும், தங்கத்தால் அழிவதே அடி ஏ முத்தம்மா, தங்கத்தால் அழிவதே அடி ஏ முத்தம்மா, தங்கத்தால் அழிவதே அடி. பணத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி. ஊசி முனை காது உள்ள ஒட்டகங்கள் போனாலும், ஊசி முனை காது உள்ள ஒட்டகங்கள் போனாலும், காசாச போகாதடி ஏ முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி ஏ முத்தம்மா, கட்டையிலும் வேகாதடி. பணத்தோட்டம் போதும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி ஏ முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதே அடி.
எண்ணெயில தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராதடி. முத்தம்மா, இயற்கை குணம் மாறாதடி. ஏ முத்தம்மா, இயற்கை குணம் மாறாதடி. மனத்தோட்டமும் போதும் என்று மாயவனா கொடுத்தவுடன் மனத்தோட்டம் போட்டதே அடி. ஏ முத்தம்மா, மனத்தோட்டம் போட்டதே அடி. ஏ முத்தம்மா, மனத்தோட்டம் போட்டதே அடி.